உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மக்களுமே வந்து இந்த vastu நம்புறாங்களா சார்?
ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா இந்த கேட்டகரி எல்லாம் அவங்க பார்ப்பாங்க. இதை தான் நம்ம வாஸ்துன்னு சொல்கிறோம். அவங்க வந்து இதுக்கு வந்து கிராஸ் வெண்டிலேஷன், சன்லைட் டைரக்ஷன் அப்படின்னு பார்க்குறாங்க. எல்லா நாடுகள்லையும் வாஸ்துக்கு ஏற்றது போல தான் பண்ணுறாங்க.
கழிவறையை சரியா அமைக்கல அப்படின்னா இந்த மாதிரியான உடல் தொந்தரவுகள் வரும் அப்படின்ற மாதிரி கூட இருக்கா சார்?
இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு மத்திய பாகத்தில் ஒரு டாய்லெட் கட்டியிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய முதல் வாரிசு பாதிக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு சொல்லிடலாம். பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா தென்கிழக்கு மூலை.
வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் அவங்க நல்லா இருந்திருப்பாங்க. கட்டி முடிச்சு அதை வந்துட்டு பால் காய்ச்சி நடத்த போற சமயங்கள்ல வந்து உயிர் போற மாதிரியான விஷயங்களும் நடக்குது இல்லையா? அதுக்கு என்ன காரணம்?
இந்த வடகிழக்கு தென்மேற்கு பகுதியெல்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா வீடு கட்ட கட்டவே அந்த வீட்டினுடைய உரிமையாளர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போகிறதோ இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நிறைய நடந்து அதுக்காக vastu பார்க்கலாம் போயிருக்கும்.
ம்.
இந்த ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பிறக்கிறாங்க. ஆண் வாரிசுகள் சந்ததிகள் தடைப்படக்கூடிய வீடுகளை பார்த்தீங்கன்னா கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். கிழக்கு சன்லைட்டே வராது.
ம். சார், இப்போ வந்துட்டு இந்த குபேர மூலைன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த குபேர மூலை வந்துட்டு எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல இருந்தா அதுக்கு பேர் குபேர மூலை?
குபேர மூலை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தென்மேற்கு மூலையை தான் குபேர மூலை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சாஸ்திரத்துல குபேர மூலை அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லை. 30-35 வருடங்களுக்கு ஒரு முறை vastu அப்டேட் ஆயிடும்.
ஓ, வாஸ்துன்றது நிலையான ஒரு விஷயமா இருக்கா சார்?
நிலையானதுன்னா பேசிக்கலா ஒண்ணுதான். வடகிழக்கு தெற்கு திசைகள் எல்லாம் ஒண்ணுதான்.
ஓகே. ம். vastu பிரகாரம் ஒரு 30-40 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டின வீடை நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா சார்?
நிறைய அறிவியல் பூர்வமா இருக்கிறது யாருமே வெளியே சொல்லாம ஒன்லி ஜோதிடம் vastu, ஜோதிடம் தெரிஞ்சவனுக்கு தான் vastu தெரியும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் மக்களை திசை திருப்பிட்டாங்க.
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய ஆதன் ஆன்மீகத்துல பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு vastu சம்பந்தமா இருக்கக்கூடிய நம்மளுடைய பல சந்தேகங்களுக்கு தீர்வு கொடுக்கறதுக்காக முருகன் அடிமை vastu செல்வா அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
ஆதான் ஆன்மீகம் சேனல் நேயர்களுக்கு வணக்கம்.
சந்தோஷம் சார். நான் வந்துட்டு சொன்ன மாதிரி நிறைய நம்ம வந்துட்டு vastu சம்பந்தமா விஷயங்கள் பேசிட்டு இருக்கோம். அந்த வகையில வந்துட்டு இப்ப நம்ம ஊர்ல இருக்கிற மக்கள், தமிழ் மக்கள் வந்துட்டு vastu நிறைய பாக்குறாங்க. வெளிநாட்டுல இருக்கக்கூடிய மக்களுமே வந்து இந்த vastu நம்புறாங்களா சார்? தமிழ் இல்லாத மக்களும் வந்து இந்த வாஸ்துவை நம்புறாங்களா? எப்படி பாக்குறாங்க அவங்க வாஸ்துவை?
கண்டிப்பா நம்ம வந்து இதற்கு vastu அப்படின்னு பேர் வச்சிருக்கோம்.
ம். ம்.
வெளிநாடுகளில் பார்த்தீங்கன்னா கிராஸ் வெண்டிலேஷன், சன்லைட் டைரக்ஷன், ஜாபாதி ஸ்ட்ரெஸ் அப்படிங்கிற மாதிரி கிரீன் ஏரியாஸ் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாங்க.
ம்.
அவங்க ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா இந்த கேட்டகரியெல்லாம் அவங்க பார்ப்பாங்க.
ம். ம்.
இதை தான் நம்ம வாஸ்துன்னு சொல்கிறோம். அவங்க வந்து இதுக்கு வந்து கிராஸ் வெண்டிலேஷன், சன்லைட் டைரக்ஷன் அப்படின்னு பார்க்குறாங்க. நான் பொதுவாக வந்து இந்த vastu வந்து பூமியை மூன்று பகுதியாக பிரிக்கணும் எப்பயுமே. அதாவது tropical zone, subtropical zone, temperate அப்படின்னு சொல்லுவாங்க.
வெப்பமண்டல பகுதிகள், மித வெப்பமண்டல பகுதிகள், குளிர்ந்த பகுதிகள் அப்படின்னு மூன்று பகுதியாக இந்த பூமி வந்து பிரிஞ்சிருக்கு. இதில் ஈக்குவட்டாருக்கு வடக்கு 23 டிகிரியும் சவுத்து 20 டிகிரி இதுக்குள்ளே இருக்கக்கூடிய நாடுகள் வந்து டெம்பரேட் ஜோன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வெயிலும் குளிரும் சரிசமமாக ஓரளவுக்கு இருக்கும் இந்த இடத்துல.
ம்.
அப்போ இந்த இடத்துல நம்ம vastu பார்க்கும்பொழுது vastu விதிகளை நம்ம பயன்படுத்தலாம். அந்த நாடுகளில் எந்த மாதிரி சன் டைரக்ஷன் எங்கேருந்து எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் கணக்கீடு வச்சு நம்ம vastu சொல்லணும்.
ம்.
இதற்கு முக்கிய இன்னொன்று விஷயம் என்னென்னா, அந்தந்த நாடுகளில் வீடு இப்படி தான் இருக்கணும் அரசாங்கமே ஒரு பிளான் கொடுத்துருவாங்க.
ம். ஒரு விதிமுறைகள் இருக்கு.
ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் இவ்வளோ இடைவெளிகள் இருக்கணும், சில்ட்ரன்ஸ் பெட்ரூம் இருக்கணும் அப்படிங்கிற அரசாங்க விதிமுறைகளாக இருக்குது.
ம். ம்.
சரிங்களா? நம்ம நாடுல அரசாங்க விதிமுறைகள் பெருசாக பார்க்கறதுக்கு இல்லை. பட்டு அங்கே வந்து நம்ம சொன்னது போல தான் அங்கே அந்த கிராஸ் வெண்டிலேஷன், சன் டைரக்டர்ஸ், ஜியாபதி ஸ்ட்ரெஸ் எல்லாம் பார்க்குற மாதிரி தான். அந்த ஜியாபதி ஸ்ட்ரெஸ்னால் இங்கே சல்லியம், சன் லைட் டைரக்ஷன் அப்படின்னா இங்கே உத்தராயண தட்சாயணத்தை மையப்படுத்தி வீடு அமைக்கணும், நம்ம சூரிய ஒளியை அமைக்கணும்னு சொல்கிறோம்.
ம்.
வெண்டிலேஷன் அப்படின்னா காற்றோட்டம், காற்று இந்த திசையில் வந்து இந்த திசையில் போகும் அப்படிங்கிறது நம்ம நாட்டுடைய பருவநிலைக்கு ஏற்ப எப்படி இருக்குங்கிறது தான்.
ம்.
இதெல்லாம் சேர்ந்து தான் vastu.
ம்.
ஆனால் மக்களுக்கு என்னென்னா அதாவது ஒரு சில கேலி கிண்டல் பண்ணுறவங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, vastu அப்படின்னாவே ஏதோ ஒரு டென்ஷன் ஆயிடுறாங்க. ஆனால் ஃபாரின் காலில் இருக்கிறவன் வந்து வென்டிலேஷன் சொன்னால், ஓ அவன் வென்டிலேஷன் அப்படிம்பான்.
<laughs>
இதில் இன்னொரு விஷயம் பாருங்களேன், இந்த vastu அப்படின்னு சொன்னால் டென்ஷன் ஆகுறாங்களா? அப்புறம் இன்னொருத்தர் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் என்னங்க வீடு வீடு அப்படின்னா நல்லா காற்றோட்டம் சூரிய வெளிச்சம் இருக்கணும், இதாங்க வீடு அப்படிமா. அதை தான்ப்பா நானும் சொல்கிறேன், அதை தான் vastu நான் சொல்கிறேன் அப்படின்னு தான் நம்ம பேசுவோம்.
vastu பிரகாரம்னு சொல்றோம். ம். ம்.
அப்போ வெளியிருந்து பார்க்குறவங்களுக்கு இது ஒரு கேலி கிண்டலாக தான் இருக்கும்.
ம்.
சரிங்களா? எல்லா நாடுகள்லையும் வாஸ்துக்கு ஏற்றது போல தான் பண்ணுறாங்க. நான் சொன்ன மாதிரி இந்த டிராபிக்கல் ஜோனில் இருக்கக்கூடிய இடங்களில் நாடுகளில் vastu வேலை செய்யும்.
ம். ம்.
மித வெப்பமண்டலம் சப் டிராபிக்கல் ஜோன் அப்படிங்கிற பகுதியில் ஒரு 40% தான்.
ம்.
காஷ்மீர் பகுதி, ஹிமாலயஸ் அதெல்லாம் வந்து டிராபிக்கல் ஜோன் சொல்லுவாங்க.
ம்.
அங்கே தான் ரஷ்யாவும் அந்த பகுதியெல்லாம் மேற்கு வடக்கு பகுதியெல்லாம் ரஷ்யா போன்ற கண்ட்ரிகள்ஸ்லாம் வரும்.
ம்.
அதே போல் டெம்பரேட்னு சொன்னோம்ல, அதுதான் ஆர்டிக் அண்டார்டிகா. இங்கெல்லாம் வாஸ்துவே கிடையாது.
ம். ம். ஏன் சார் அங்கெல்லாம் vastu கிடையாதுன்னு சொல்றீங்க?
அங்கே சன்லைட்டோடைய இது பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா 12 மணி நேரம் வெயில், 12 மணி நேரம் இருட்டு அப்படின்னு இருக்கும்.
ம். ம்.
நம்மெல்லாம் நம்ம இந்தியாவில் பிறந்ததற்கும் அது தமிழ்நாட்டில் பிறந்ததற்கும் கொடுத்து வச்சிருக்கணும்.
ம்.
ஏன்னா சூரியனிலிருந்து வரக்கூடிய கதிர்வீச்சுகளும் சரி காற்றோட்டமும் சரி சம அளவில் சமச்சீராக நம்ம பயன்படுத்திக்கிறோம். நீங்கள் வந்து நான் வந்து vastu நிபுணராக வந்து பல ஊர்களுக்கும் பல மாநிலங்களுக்கும் கூட போயிருக்கேன். வடநாட்டில் டெல்லி வரைக்கும் கூட போயிட்டு வந்திருக்கேன். அங்கே இருக்கக்கூடிய கலாச்சாரம், சூழலுக்கு டெம்பரேச்சர் இதெல்லாம் பார்க்கும்பொழுது இங்கே வந்து வித்தியாசமாக தான் இருக்கும்.
நம்மளாம் பரவாயில்ல, நல்ல ஆரோக்கியமான இடத்துல வாழ்ந்துட்டுருக்கோம், சுற்றுச்சூழல் அமைப்பில் வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படிங்கிறது தெரியும்.
ஓகே. வாஸ்துவும் சயின்ஸும் எந்த அளவுக்கு வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்லை, ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து ஒற்றுமையானது அப்படின்றது நீங்க பேசும்போது எங்களுக்கு தெரியுது. அதே மாதிரி சார், ஒரு வாஸ்து பிரகாரம் ஒரு வீட்டு அமைப்பு சரியில்லை அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும், நோய்வாய் ஏற்படும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க இல்லையா?
கண்டிப்பாங்க,
இந்த ஒரு வாஸ்து பிரச்சனை இருந்தது, இப்போ வந்து கழிவறையை சரியா அமைக்கலை அப்படின்னா இந்த மாதிரியான உடல் தொந்தரவுகள் வரும் அப்படின்ற மாதிரி கூட இருக்கா சார்?
கண்டிப்பாக. இப்போ நம்ம ஒரு வீட்டுக்குள்ளே போனவொடனே எங்கே வாஸ்து டிஃபெக்ட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம்.
ம்.
இப்போ குறிப்பாக சொல்லுவோம்னா ஒவ்வொரு கார்னர் ஒரு வீடை வந்து 8 பகுதியாக பிரிப்போம், 8 டைரக்ஷனாக பிரிச்சிருப்போம்.
ம்.
அதில் இந்த டைரக்ஷனில் ஒருத்தருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா வடக்கு மத்திய பாகத்தில் ஒரு டாய்லெட் கட்டியிருக்காங்க அப்படின்னா அந்த வீட்டினுடைய முதல் வாரிசு பாதிக்கப்பட்டுள்ளார் அப்படின்னு சொல்லிடலாம்.
ம்.
அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி முதல் வாரிசு பாதிப்பு, அவங்களுக்கான பிரச்சனை என்னன்னு கேட்டால் சொல்லிடுவாங்க.
ம். ம்.
அதே போல் வடகிழக்கு மூலை அப்படின்னு இருக்கு. அந்த வடகிழக்கு மூலையில் ஒரு பிரச்சனை இருக்குதுன்னா அந்த குடும்ப தலைவருக்கு என்னங்க பிரச்சனை அப்படின்னு கேட்கலாம். அப்போ ஒவ்வொரு 8 திசைகள்லையும் ஒவ்வொரு திசைக்கும் ஒவ்வொரு விதமான அமைப்புகள்லாம் இருக்குது.
ம்.
இப்போ பெண்கள் பாதிக்கப்படுறாங்கன்னா தென்கிழக்கு மூலை, தென்கிழக்கு மூலையில் ஒரு பாதிப்பு இருக்குது அப்படின்னா அந்த வீட்டில் பெண்கள் பாதிக்கப்பட்டுக்கிட்டே இருக்காங்க, வயிறு சார்ந்த ரோகங்கள் ஏற்படுது.
ம். ம்.
அதே போல் பார்த்தீங்கன்னா சர்க்கரை நோய் வந்து அதிகமாக பாதிக்கப்படுறாங்கல்ல, அந்த வீடுகள்லாம் பார்த்தீங்கன்னா தென்கிழக்கில் செப்டி டேங்க் கட்டியிருப்பாங்க, சன்லைட் வராது அந்த இடத்துல, சன்லைட் வராது.
ம்.
செகண்ட் செப்டி டேங்க் கட்டியிருப்பாங்க. சன்லைட் ஏன் வராது அப்படின்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த இடத்துல ஸ்டேர் கேஸ் போட்டு மூடி வச்சுருப்பாங்க தென்கிழக்கில்.
ம்.
அந்த மாதிரி வீடுகளில் வயிறு சார்ந்த பாதிப்பு, கர்ப்பப்பை பிரச்சனை, அதே மாதிரி சரியான செரிமான கோளாறு இல்லாதனால கணையம் பாதிக்கப்படுறது, சர்க்கரை நோய்கள் வர்றது, இதெல்லாமே நிறைய இருக்கும். இதில் சர்க்கரை நோயிங்கும் பொழுது எல்லாத்துக்குமே சர்க்கரை நோய் வருது. ஆனால் இந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு என்ன டேப்லெட் போனாலும் சரியாகாது,
ம். நிவர்த்தி செய்ய முடியாத அளவு.
நிவர்த்தி செய்ய முடியாது இது.
ம்.
அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்மேற்கு பகுதி அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆணும் பெண் ரெண்டுக்குமே பாதிப்பு வரும். அந்தரங்கமான வியாதிகள், பாலியல் வியாதிகள் வருவதற்கான அதிகமான வாய்ப்பு அப்படின்னா அது தென்மேற்கு பகுதி தான்.
ம். ம். Okay sir.
இந்த மாதிரி அதே மாதிரி வடமேற்கு மிக முக்கியமான விஷயம். இந்த வடமேற்கு பகுதி மட்டும் ரொம்ப ஏன்னா டீனேஜ் பசங்களுக்கெல்லாம் ரொம்ப முக்கியமான இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வடமேற்கு பகுதி தான்.
ம். ம்.
இந்த வடமேற்கு பகுதியில் பாதிக்கப்பட்டு அங்கே தான் தவறுகள் இருக்குது, தெருக்கூத்து இருக்குது, ஏதாவது தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா அந்த டீனேஜ் வயதில் இருக்கும்போது காதல் தோல்வியால் சூசைட் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் ஒரு பரீட்சையில் ஃபெயில் ஆகிட்டு அப்படின்னு சூசைட் பண்ணக்கூடியவர்கள், கேம் அடிக்ஷன் இருக்குல்ல, இந்த கேமில் போய் இது பண்ணி அதில் கூட நிறைய சமயங்கள் வந்தது அந்த மாதிரி, இது மாதிரி வந்து சூசைட் பண்ணிக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இந்த வடமேற்கு பகுதி தான்
ம். ம். ஆமா, ஆமா. வடமேற்கு பாதிப்பு இருந்ததுன்னா தற்கொலை எண்ணங்கள் நிறைய இருக்கும்ன்றீங்க.
கட்டாயம் வரும்.
ம்.
அதே மாதிரி காலில் அடிபடுறது, கால் நடக்க முடியாமல் போகிறது, சூதாட்டத்தில் அதிகமாக கலந்துக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வடமேற்கு பாதிக்கப்பட்டு தான்.
ம்.
அதாவது பேராசைப்பட்டு பெரிய விஷயம் பணம் வரும்னு நினச்சி ஏமாந்து போகிறவங்க யாருன்னா அவங்க தான். ஐபி நோட்டீஸ் கொடுக்குறவங்களும் வடமேற்கு தான்.
ம்.
சரிங்களா? உயிருக்கே கண்டம். அதான் இது வந்து 7 வருஷம் கழிச்சு தான் பிரச்சனை வரும். இந்த வடமேற்குலாம்.
ஓகே.
வடகிழக்கு தென்மேற்குனா ஒரே வருஷம்தான் எல்லாமே தெரிஞ்சிடும்.
ம். ஒரு வருஷத்துல பிரச்சனைகளை காட்டிடும்.
ஒரு தடவை வீடு கட்ட கட்டவே பாதியிலேயே வீட்டு உரிமையாளர் இறந்து போகிறவங்களாம் இருக்காங்க.
ஆமா, நிறைய பேர் பார்த்துருக்கோம் சார். இப்ப வந்து வீடு கட்டி முடிக்கிற வரைக்கும் அவங்க நல்லா இருந்திருப்பாங்க. கட்டி முடிச்சு அதை வந்துட்டு பால் காய்ச்சி நடத்த போற சமயங்கள்ல வந்து உயிர் போற மாதிரியான விஷயங்களும் நடக்குது இல்லையா? அதுக்கு என்ன காரணம் சார்?
சார் அதுதான் சொல்கிறேன். இப்போ வந்து உயிர் பகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பகுதி தென்மேற்கு பகுதின்னு சொன்னோம்ல, இந்த வடகிழக்கு தென்மேற்கு பகுதியெல்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னா வீடு கட்ட கட்டவே அந்த வீட்டினுடைய உரிமையாளர் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போகிறதோ இது மாதிரியான சம்பவங்கள்லாம் நிறைய நடந்து அதுக்காக வாஸ்து பார்க்கலாம் போயிருக்கும்.
ம். ம். ம்.
வீடு கட்டி 3 மாதத்தில் இறந்தவங்களாம் இருக்காங்க. அதாவது தவறான வீடு கட்டி. அதனால் நான் எப்பயுமே என்னன்னா ஏன் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிறதில்ல இந்த வாஸ்துல மட்டும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து சொல்லலாம், நிறைய பேர் பரிகாரங்கள் சொல்கிறாங்க.
ம்.
சார் இந்த மாதிரி எந்திரம் வைக்கலாம், இந்த மாதிரி இந்த சிலை வைங்க, இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்கள் வீட்டோட வாஸ்து கூட சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறதுக்கு நான் ஏன் சொல்கிறது இல்லைன்னா, இந்த வீடுங்கிறது உயிர் சம்மந்தப்பட்டது.
ம்.
மனிதனுக்கு எப்படி உயிர் இருக்குதோ அது மாதிரி வீட்டுக்கும் உயிர் இருக்குது. இந்த உயிருக்கெல்லாம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கவே கூடாது. ஏதாவது சின்ன தப்பு தான் சார் இதுக்கு இது பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு போய் நாளைக்கு உயிருக்கு ஏதாவது ஆபத்தானா ரொம்ப கஷ்டமாக போயிடும்.
கண்டிப்பா. அது பெரிய பிரச்சனை. ம்.
ஏன்னா ஏற்கனவே 3 உயிர் வந்து எங்கள் வீட்டில் இழந்திருக்கிறோம்.
ம்.
நாங்கள் பண்ணாத கோவில் பரிகாரமாக நாங்கள் வந்து நான் சொல்ல 45 வருஷமாக காவடி எடுத்து முருகனுக்கு பிரார்த்தனை பண்ணவங்க நாங்களாம்.
ம்.
ஆனால் எங்கள் வீட்டில் ஏன் எங்கள் அப்பா வந்து வாழக்கூடிய வயதில் இறந்தார்? வாஸ்துக்கு இந்த ஆன்மீகமோ சாமியோ அதெல்லாம் கிடையாது. இயற்கை இயற்கையுடைய வேலை செய்து கொண்டே இருக்கும், அதை தடைப்படுத்தவே கூடாது.
ம். கரெக்டு தான் சார். கண்டிப்பா, கண்டிப்பா. இப்ப வீட்ல வந்துட்டு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்துட்டு ஒரு குறை மாசத்துல பிறக்கிறது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து நிறைய நடக்குது இல்லையா? அதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார் வாஸ்து பிரகாரம்?
இப்போ கிழக்கு பகுதி வந்து சன்லைட்டே வராமல் ஒரு பொது சுவரை வச்சு கட்டிட்டாங்க அப்படின்னாலுமே வடகிழக்கு பகுதியில் வந்து ஒரு பூஜை அறை, சின்னது பூஜை அறை வச்சிருக்குதோ படிக்கட்டு இருக்குதோ அப்படிங்கக்கூடிய வீடுகள்லையுமே கூட இந்த ஆட்டிசம் பாதிக்கப்பட்ட குழந்தைகள் பிறக்கிறாங்க.
ம். ம்.
அதே மாதிரி குறை பிரசவத்தில் பிறந்து அந்த அபாஷன் ஆகிறது அப்படின்னு கூட நடக்குது.
ம்.
இதில் பார்த்தீங்கன்னா பொதுவாக ஆண் வாரிசுகள் சந்ததிகள் தடைப்படக்கூடிய வீடுகளை பார்த்தீங்கன்னா கிழக்கு பாதிக்கப்பட்டிருக்கும். கிழக்கு சன்லைட்டே வராது, ஒரு பொது சுவராக்கும் ஏதோ ஒரு பாதிப்பு இருக்கும் அங்கே
ம். ம். அந்த கிழக்கு பாதிப்பு சரி செஞ்சுட்டா அவங்க ஆசைப்படுற மாதிரியான ஒரு ஆண் வாரிசு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம். அது மாதிரிலாம் நிறைய பேர் கேட்டிருக்காங்க.
ம்.
நம்ம வந்து அது மாதிரி செஞ்சு கொடுத்துருக்கோம்.
ம். சரி செஞ்சு கொடுத்துருக்கோம் சார்.
ம்
அதே மாதிரி வந்து வீட்டு வாசல்லே வந்துட்டு சில பேர் வந்து செப்டி டேங்க் வச்சிருப்பாங்க, இல்ல வாட்டர் டேங்க் வச்சிருப்பாங்க. அதை மிதிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்குள்ள போற மாதிரியான ஒரு அண்டர் கிரவுண்ட்ல வந்து வச்சிருப்பாங்க இல்லையா?
ஓகே
அந்த மாதிரி அமைப்புகள் வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துமா சார்? நிறைய பேருக்கு அந்த கேள்விகள் இருக்கு.
ஓகே. இதில் என்னென்னா ரெண்டு விஷயம் என்னென்னா, இந்த வடமேற்கு பகுதியில் வந்து செப்டி டேங்க் போடும்பொழுது மேற்கு வாசல் வச்சு கட்டுவாங்க.
ம். ம்.
அப்படி கட்டும்பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, வீட்டுக்கு முன்னாடி இடப்பற்றாக்குறையில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சிலர் வந்து வடக்கு காலியிடம் இல்லாதவர்கள், வடக்கில் காலியிடம் இல்லாதவங்க ஒரு குறைஞ்சது 6 அடி விடணும்னு நம்ம சொல்லுவோம்.
ம். ம்.
அந்த 6 அடி விட்டோம்னா அந்த இடத்துல செப்டி டேங்க் போட்டுக்கலாம், காலியிடம் விட்டு போட்டுக்கலாம். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வாசலுக்கு முன்னாடியே செப்டி டேங்க் போடுவாங்க, ஒரு போர்ட்டிகோ போட்டு போட்டுருவாங்க. இதை வந்து மிதிச்சுட்டு நான் போகலாமா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம வந்து ரோட்டில் நடந்துட்டு போகிறோம், நிறைய வந்து ட்ரைனேஜை கடந்து தான் போகிறோம், அதெல்லாம் கடந்து தான் வீட்டுக்குள்ளே வரோம், அதெல்லாம் ஒரு பாதிப்பு வரது கிடையாது.
ம்.
அதே போல் சிலர் என்ன சொல்லுவாங்கன்னா, தண்ணி டேங்க் இருக்குங்க, கங்காங்க, கங்கை நதி, அது வந்து கங்கைக்கு சமமானதுங்க, அதெல்லாம் நான் மிதிச்சுட்டு வீட்டுக்குள்ளே போகிறேங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. நீங்கள் பூமிக்கடியில் எல்லா இடங்களையும் நீரூற்று இருக்குது. ஒரு கிணத்து ஒரு ஆற்றில் போய் குளிக்கிறீங்கன்னா மிதிக்காமல் குளிக்க போகிறது கிடையாது.
ம்.
ஆற்றில் போய் ஜாலியாக நீங்கள் எப்படி வேணால் குளிப்பீங்க. ஆனால் வீட்டில் ஒரு தண்ணி டேங்கை வந்து மிதிச்சுட்டு போனால் உங்களுக்கு கவலை கஷ்டப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் பேசுகிறாங்க எல்லாருமே.
ம்.
பட் இது எல்லாமே என்னென்னா இந்த மூட நம்பிக்கையான விஷயங்கள் தான் சொல்லுவேன்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஸோ அதே மாதிரி வந்துட்டு வீட்ல இருக்கக்கூடியவங்களுக்கு வந்துட்டு பொதுவா பெண்களுக்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் வருது அப்படின்னா வீட்ல என்ன மாதிரியான பாதிப்புகள் இருந்திருக்கும் சார்?
அந்த வீட்டினுடைய தென்கிழக்கு பகுதி அக்னி பகுதிகளில் செப்டி டேங்க் இருக்குன்னு ஒன்று.
ம்.
ரெண்டாவது ஸ்டேர்கேஸ் போட்டு அந்த ஸ்டேர்கேஸ் எலிவேஷனுக்காக மூடி இருப்பாங்க.
ம்.
அதே போல் வந்து அந்த இடத்துல தென்கிழக்கு மூலையில் வந்து டாய்லெட், வீட்டுக்குள்ளார டாய்லெட் கட்டியிருப்பாங்க.
ம்.
தென்கிழக்கு மூலையில் அங்கே சமையலறை இல்லாமல் டாய்லெட் கட்டியிருப்பாங்க. அதே போல் தென்கிழக்கில் போர் போட்டிருக்கிறது, கிணறு, குளம், ஏரிகள் இருக்கக்கூடிய வீடுகளில் வயிறு சார்ந்த ரோகங்கள் ஏற்படுகிறது. அது முதல்ல அந்த வீட்டினுடைய பெண்களுக்கு ஏற்படுது, அதன் பிற்பாடு ஆண்களுக்கும் வருது.
ம். ம். Okay sir. இப்போ வந்துட்டு வீட்டுக்குள்ள என்னென்ன மாதிரியான அமைப்புகள் இருந்தா அந்த வீட்ல என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொன்னீங்க. இந்தந்த அமைப்புகள் வந்துட்டு இருக்கவே கூடாது. ஏன்னா இந்தந்த அமைப்புகள் வந்து சரி செய்ய முடியும் அப்படின்ற மாதிரியான அமைப்புகள். சில விஷயங்கள் வந்து சரி செய்யவே முடியாது. அந்த வீட்டை மாத்துனாலோ இல்லை அந்த வீட்டை வந்து இடிச்சிட்டு புதுசா கட்டினாலோ அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்கக்கூடிய வீடுகள்லாம் இருக்கும் இல்லையா? அப்படி மாத்தவே முடியாத அமைப்புல இருக்கக்கூடிய ஒரு வீடு என்ன மாதிரியான பிரச்சனையை அவங்களுக்கு கொடுக்கும் சார்?
அந்த வீடு தான் தெருக்கூத்து வீடு.
ஆ.
கன்ஸ்ட்ரக்ஷன் சம்மந்தப்பட்ட எந்த பாதிப்பாக இருந்தாலும் டெமோலிஸ் பண்ணிட்டு புதுசாக நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
ம்.
சரிங்களா? தெருக்கூத்து வந்துருச்சுன்னா அந்த தெருக்கூத்தை நம்ம மாற்றி வைக்கவே முடியாது.
ம்.
தெருக்கூத்து வந்துருச்சுன்னா நீங்கள் வீட்டை காலி பண்ணிட்டு வேற இடம் பார்த்து கட்டிக்கிறது தான் நல்லது.
சார், இப்போ வந்துட்டு இந்த குபேர மூலைன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த குபேர மூலை வந்துட்டு எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல இருந்தா அதுக்கு பேர் குபேர மூலை, இல்ல அந்த குபேர மூலையில என்ன மாதிரியான அமைப்புகள் இருந்தா பாதிப்புகள் இருக்கும், என்ன மாதிரி அமைப்புகள் இல்லைன்னா அந்த இடம் நல்லா இருக்கும் சார்?
சரிங்க. இப்போ நிறைய பேர் என்ன இந்த குபேர மூலை அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தென்மேற்கு மூலையை தான் குபேர மூலை அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
ஆனால் சாஸ்திரத்தில் குபேர மூலை அப்படிங்கிறது எந்த இடத்துலையும் இல்லை.
ம்.
குபேர திசை அப்படிங்கிறது இருக்குது. அந்த குபேர திசை அப்படிங்கிறது வடக்கு மத்திய பாகம்.
ம்.
அதாவது 8 திசைகளில் வடக்கு ஒரு திசை, அந்த வடக்கு திசை மட்டும்தான் குபேர திசை.
ம்.
சரிங்களா? இந்த குபேர மூலை அப்படிங்கிறது என்னன்னா இடைச்சர்களாக நம்ம காலங்காலமாக இப்போ வந்து பெட்ரூம் வந்து நம்ம சவுத் வெஸ்டில் தான் போடணும்னு சொன்னோம்.
ம்.
இப்போ இன்னொன்று இந்த இப்படி ரிவேர்ஸில் நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் பீரோ இருக்கிற இடம் இங்கே தான் இருக்கணும்னு நீங்கள் அந்த இடத்துல போய் படுத்துக்குவீங்க. ஏன்னா என் பணம் நான் வந்து பத்திரமா பார்த்துக்கணும்ல.
ம்.
அப்போ நீங்கள் வந்து இந்த தென்மேற்கு மூலையில் பெட்ரூம் போடணும்னா சாதாரண சொன்னால் கேட்க மாட்டாங்க.
ம்.
அந்த இடத்துல ஒரு பீரோ வையி, பணத்தை அங்கே தான் வையின்னா என் பணத்தை நான் பாதுகாக்கிறது நான் படுத்துக்கிறேன்.
அங்கேயே இருக்கணும்.
இது இந்த கான்செப்ட் தான் அதெல்லாம். சரிங்களா?
ஓகே.
இதெல்லாம் இடைச்செருகல்கள்.
சரிங்களா? இதெல்லாம் அதான் சொல்கிறல, நிறைய வாஸ்துல வந்து என்னன்னா இடைச்சல்கள் நிறைய இருக்கு.
இடைச்சல்கள் நிறைய இருக்கு.
அதே போல் என்னன்னா 30-35 வருடங்களுக்கு ஒரு முறை vastu அப்டேட் ஆகிடும்.
ம். ஓ! வாஸ்துன்றது நிலையான ஒரு விஷயமா இருக்காது.
நிலையானதுன்னா பேசிக்கலாக ஒன்று தான், வடகிழக்கு தெற்கு திசைகள் எல்லாம் ஒன்று தான்.
ஓகே. ம்.
அதோடைய ஸ்ட்ரக்சர் வந்து உருவாக உருவாக, ஏன்னா அந்த காலத்தில் குடிசை வீடு இருந்துச்சு, அப்புறம் ஓட்டு வீடு வந்துச்சு, சிமெண்ட் ஷீட் போட்டாங்க, காங்கிரீட் ஆனாங்க, அவுட் ஹவுஸ் கட்டாங்க.
ஓ! வீடு அப்டேட் ஆக அப்டேட்.
வீட்டுடைய டிசைன்ஸ் அப்டேட் ஆக அப்டேட் ஆக அந்த vastu நிபுணர்களும் அப்டேட் ஆகிக்கணும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
இதற்கு நிறைய அனுபவங்கள் தேவை. நிறைய வீடுகள் நிறைய இடங்களை பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
நம்ம ஏற்கனவே இப்போ நிறைய இடங்கள்ல வந்து vastu வந்து சார் 30 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின வீடுங்க சார், 25 வருஷத்துக்கு முன்னாடி கட்டினோம் சார், இப்போ நிறைய பிரச்சனை வருதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க.
ம். ம்.
இதுக்கு என்ன காலகட்டங்கள்னா அந்த காலகட்டங்களில் இருந்த vastu நிபுணர்களுடைய அப்போ இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு அவங்க சொன்னாங்க.
ம்.
ஆனால் அது இப்போ வேலை செய்ய மாட்டேங்குது.
ம். அப்போ வந்து vastu பிரகாரம் ஒரு 30, 40 வருஷங்களுக்கு முன்னாடி கட்டின வீட நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணுமாங்க சார்?
இதில் என்ன பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா, 30 வருடங்களுக்கு முன்பாக பொதுவாக இது வடக்கு இது கிழக்கு அப்படின்னு வச்சுருந்தாங்க.
ஆ. ஆமா.
திசைமானிலாம் பார்க்க மாட்டாங்க.
ம்.
திசைமானிலாம் வந்து கப்பல் பயணத்துக்கு மட்டும் தான் பார்த்துருந்தாங்க ஒரு காலகட்டங்களில்.
ம்.
அங்கிருந்து தான் வந்தது. இப்போ திசை வந்து 8 திசைக்கும் நமக்கு வந்து விதிகள் சொல்லிட்டாங்க சாஸ்திரத்தில். ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, சூரியன் உதிக்கிற திசை தான் கிழக்கு திசை, அதனால் இந்த கிழக்கை வச்சு இதுக்கு மற்ற திசைகளை கணக்கீடு பண்ணி பண்ணாங்க.
ம். ம்.
இப்படி பண்ணும் பொழுது நிறைய தவறுகள் வந்து அந்த வீடு கட்டினதுக்கப்புறம் நிறைய வர ஆரம்பிச்சது.
ம்.
இதில் இன்னொரு விஷயம், இன்னொன்று நிறையா டெக்னிக்கலாக சயின்ஸாக சொல்லணும்னா ட்ரூ நார்த் மேக்னெட்டிக் நார்த்துன்னு இருக்குங்க.
ம்.
சரிங்களா? இந்த ட்ரூ நார்த்தை பேஸ் பண்ணி தான் வீடு கட்டணும்.
ம்.
மேக்னெட்டிக் நார்த்து அப்படிங்கிறது ஒரு அதாவது நிலையானது கிடையாது. ஆனால் நம்மளுடைய கேம்பஸ் மேக்னெட்டிக் நார்த்து தான் காட்டும்.
ஓகே. ம். ம். ம்.
சரிங்களா? 30 வருடத்துக்கு முன்பாக புவியுடைய ட்ரூ நார்த் வந்து மேற்கில் ஒரு 10 டிகிரி டெல்டா இருந்துச்சு.
ம்.
கேம்பஸ் பார்க்கும்பொழுது 10 டிகிரி டெல்டா தான் காட்டியிருக்கோம் அப்போல்லாம். அதை பேஸ் பண்ணியே வீடு கட்டினவங்களும் இருக்கிறாங்க.
ம். ஓகே.
ஆனால் இப்போ அப்படி இல்லை. ஏன்னா ட்ரூ நார்த்தை பேஸ் பண்ணி இப்போ மேக்னெட்டிக் நார்த் நகர்ந்து நகர்ந்து ட்ரூ நார்த்தும் மேக்னெட்டிக் நார்த்தும் ஒன்றா ஆயிடுச்சு.
ம்.
இப்போ இருக்கக்கூடிய அறிவியலாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் ஒரு 40 வருடங்களுக்கு ட்ரூ நார்த்தும் மேக்னெட்டிக் நார்த்தும் ஒன்றா இருக்கும், அதன் பிற்பாடு அப்படியே நவந்து போய் அதுன்னு மாறிட்டு போயிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ம்.
இதுன்னு 40 வருஷத்துக்கு மேலே அப்போ வரப்போ அப்போ மாறும்.
ம்.
இது அதான் சொல்கிறேன், நிறைய அறிவியல் பூர்வமாக இருக்கிறது யாருமே வெளியே சொல்லாமல் ஒன்லி ஜோதிடம் vastu, ஜோதிடம் தெரிஞ்சவனுக்கு தான் vastu தெரியும் அப்படிங்கிற மாதிரி கொண்டு போய் மக்களை திசை திருப்பிட்டாங்க.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
அதனால தான் நான் எப்பயுமே சொல்லுவேன், முழு நேர ஜோதிடருக்கு முழு நேர vastu நிபுணர் ஆக முடியாது, முழு நேர vastu நிபுணருக்கு முழு நேர ஜோதிடர் ஆக முடியாது.
ம். ம். ம்.
ஏன்னா இவங்களுக்கு இதுக்கே வேலை நிறையா இருக்கும், அவங்களுக்கு அது வேலை நிறையா இருக்கும்.
ம். கரெக்ட்டு தான் சார். கரெக்ட். ஒரு vastu பார்க்கறதுனால என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது, vastu பார்த்து கட்டுறதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள்லேருந்து நம்ம தப்பிக்கலாம் அப்படின்றத பற்றி சொன்னீங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்கிற விஷயம் என்னன்னா, நாங்கள் vastu பார்த்து தான் வீடு கட்டணும், சரியான முறையில் தான் நாங்கள் வந்து நிறைய vastu நிபுணர்களை வந்து கன்சல்ட் பண்ணி ஒரு வீடை கட்டியிருக்கோம், ஆனாலும் கூட வந்துட்டு உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் வருது அப்படின்றாங்க. அதுக்கு என்ன காரணமாக இருக்கும் சார்?
சார் அதாங்க சொல்கிறேன்ல, கேம்பஸ் வச்சு ஃபஸ்ட்டு பார்த்துருக்க மாட்டாங்க.
ம்.
இங்கே கொத்தனாருக்கு கூட அவர் என்ன சொல்லுவார், நான் வாஸ்துப்படி தான் கட்டித்தரேன்னு சொல்லுவார்.
ம். ஆ.
என்ஜினியரும் நான் வாஸ்துப்படி தான் பிளான் போடுறேன்னு போடுவாருங்க. ஆனால் நல்லா பார்த்துக்குங்க, யார் வந்து அந்த நிலத்துக்கு வந்து ஆய்வு பண்ணாமல் ஒரு பிளான் தராங்களோ அந்த பிளான் வந்து vastu நிபுணர் பிளான் கிடையாது, vastu ஸ்ட்ரக்சர் கிடையாது.
ஆ. ம்.
எங்கேயோ ஒரு ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன், நீங்கள் கொடுக்குற உங்கள் லேண்டோட லேஅவுட்டை கொண்டாந்து கொடுக்குறீங்க, நான் அளவு போட்டு ஒரு பிளான் தரேன், அப்படி வாஸ்துப்படி தான் தரேன் அப்படின்னா அது தவறாகும்.
ம்.
ஏன்னா பூமி வந்து வட்டமானது, நம்ம போடுறது சதுரமானது.
லேண்ட் விசிட் பண்ணணும். ம்.
350 டிகிரி 360 டிகிரி இருக்கிறத நம்ம கரெக்டாக டிகிரி செக் பண்ணாமல் வீடு கட்டக்கூடாது.
ம். ஒரு vastu நிபுணர் விசிட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கட்டணுன்றீங்க.
விசிட் பண்ணுறதாங்க ஒரு இடத்துக்கு.
ம்.
இப்போ இங்கே இன்றைக்கி வந்து எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் கன்னியாகுமரி வருதுன்னா நான் இன்றைக்கி நைட்டு கிளம்பி நான் போகணும், கன்னியாகுமரி போகணும். அங்கே 10 நிமிஷம் வேலை தான் எனக்கு.
ம். ம்.
ஆனால் அந்த 10 நிமிஷம் ஒரு ஒர்க்கு ஒட்டுமொத்த குடும்பத்தையும் காப்பாற்றும்.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ம்.
10 நிமிஷம் தான் ஒர்க்கு எனக்கு, ஆனால் ஒட்டுமொத்த குடும்பம். ஆனால் அதுக்கு வந்து அவ்வளோ வேல்யூவான இடம், அந்த பாயிண்ட்ஸ் இருக்கும், அந்த இடத்துல போய் பார்க்கணும் நம்ம.
ம். கண்டிப்பா, கண்டிப்பா சார். ஸோ ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கணும். அந்த வீடு வந்து ஒரு வாஸ்துப்படி சரியான வீடாக இருக்கணும். அந்த வீட்டில் வந்து செல்வம்லேருந்து பாசிட்டிவ் எனர்ஜிலேருந்து எல்லாமே நிறைஞ்சு இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து vastu பார்க்கணும் அப்படின்றத வந்து தெளிவாக சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய நேயர்களுக்கும் இது ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.